வணக்கம், welcome to UnLearned Facts. இன்னைக்கு டாபிக், இந்த பழத்தை சாப்பிட்றப்ப மட்டும் நம்ம இந்த பழத்தை சாப்பிட்றோமா இல்லை இந்த பழம் நம்மளை சாப்பிடுதான்னு ஒரு உணர்வு வரும். அந்த பழம் எது, எதனால இந்த உணர்வு வருது, இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது போல இன்னும் நிறைய விஷயம் தெரிஞ்சுக்க இந்த சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது வேற எந்த பழமும் இல்லைங்க, நம்ம அண்ணாச்சி பழம். இது ஆங்கிலத்தில் pineapple னு சொல்லுவாங்க. இந்த பழத்தை சாப்பிட்றப்போ தான் நம்ம இந்த பழத்தை சாப்பிட்றோமா இல்லை இந்த பழம் நம்மளை சாப்பிடுதான்னு ஒரு உணர்வு வருது. இதுக்கு காரணம் அந்த பழத்துல இருக்கிற புரோமிலின் என்கிற ஒரு என்சைம் தான். இந்த புரோமிலின் எதுல ஸ்பெஷலிஸ்ட்னா புரோட்டீன், அதாவது புரதத்தை உடைக்கிறதுல இது ஸ்பெஷலிஸ்ட். அதனால தானே என்னவோ இதுக்கு புரோட்டீஸ்ங்கிற ஒரு பெட் நேமும் இருக்கு. நம்ம வாய்க்குள்ள இருக்கிற நாக்கு, வாயோட உட்பகுதி, எச்சி எல்லாமே பெரும்பாலும் புரோட்டீனால் உருவானது. இப்போ நீங்க அந்த அண்ணாச்சி பழத்தை சாப்பிட்றப்போ அதுல இருக்கிற புரோமிலின் நம்ம வாய்க்குள்ள இருக்கிற புரோட்டீன், அதாவது புரதத்தை மெதுவா உடைக்க ஆரம்பிக்குது. அப்படி உடைக்கும் போது அந்த இடம் அரிச்சு சில பேருக்கு எரிச்சலா, சில பேருக்கு மரத்து போனது போல உணர்வு ஏற்படுது. எரியிற நெருப்புல எண்ணெயை ஊத்துற மாதிரி நீங்க அண்ணாச்சி பழத்தை சாப்பிட்றப்ப அசிடிக் ஜூஸ் வெளியில வந்து அந்த இடத்துல படுறப்போ எரிச்சல் இன்னும் அதிகமாகுது. ஆனா யாரும் பயப்பட வேண்டாம். இந்த புரோமிலின் நம்ம வயிற்று பகுதிக்கு போன உடனே ஸ்டொமக் ஆசிட்னால அது செயலிழந்துரும். இப்போ தெரிஞ்சிட்டீங்களா ஏன் அண்ணாச்சி பழத்தை நம்ம சாப்பிட்றப்போ அது நம்மளை சாப்பிடுதுன்னு? இன்னும் இது போல நிறைய விஷயம் தெரிஞ்சுக்க இந்த சேனலுக்கு லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.